ஸ்ரீ ஆஞ்சநேயர் அகவல் நூற்றி எட்டு போற்றி மந்திரம் சொன்னாலே நம்முடைய கஷ்டம் நஷ்டம் எல்லாம் போயிடுங்க. சூரியனிடம் கல்வி பெற்று சனி பகவானே ஒரு ஆட்டம் ஆட்டியிருக்காரு நம்ம ஹீரோ. இப்போ இருக்கிற காலத்தில் பசங்க இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுன்னு சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை சொல்லணும்னா ஆன்மீகம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு வருதுங்க. அதை நாம் பாதுகாக்கணும். ஆஞ்சநேயரை பற்றி இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் சொல்லியிருக்கேன் பாருங்கள். அவரோட வலதுகை பலத்துக்கு சம சமமான பலம் யார்கிட்டேயுமே இல்லைங்கிறது தாங்க உண்மை. இதற்கு நாம் அவரை வழிபட்டாலே போதுங்க. ஈஸ்வரனுடைய இன்னொரு அவதாரம் கூட சொல்கிறாங்க. இவரை கும்பிட்டு வந்தாலே உடல் ஆரோக்கியம் கூடுன்றது உண்மைங்க. இந்த நூற்றி எட்டு போற்றி மந்திரம் சொல்லிட்டு வந்தாலே மனதைரியமும் உடல் ஆரோக்கியமும் கூடுன்றது நம்பிக்கைங்க. நீங்கள் பார்க்குற இந்த நூற்றி எட்டு மந்திரம் நான் கொடுமுடி போனபோது அங்கே ஷூட் பண்ணேங்க. கொடுமுடி பற்றி உங்களுக்கு தெரியும்னா முழு வீடியோ வந்து லி லிங்க்கு நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். அப்புறம் அங்கே அந்த கோயிலில் தாங்க இந்த நூற்றி எட்டு மந்திரம் ஆஞ்சநேயர் சன்னதிக்கு பின்னாடி எழுதியிருந்தாங்க. நான் வீடியோ ஷூட் பண்ணும்போது இது தனியாக வந்து ஒரு வீடியோ போடணும்னு ஒரு ஆசைப்பட்டேன், போட்டிருக்கேன். நூற்றி எட்டு மந்திரம் நம்ம லைஃபுக்கு கண்டிப்பாக வந்து தேவைங்க. இதை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் படித்து ஆஞ்சநேயரை கும்பிடும்போது இந்த மந்திரத்தோடு போற்றி சொன்னாவே நமக்கு ஆஞ்ச ஆஞ்சநேயர் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி.